வணக்கம் நண்பர்களே. இந்திய பொருளாதாரத்தில் நம்மளுடைய வளர்ச்சி, நம் பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கிறது? மேக் இன் இந்தியா என்று ஒரு ஒரு ஸ்லோகன் ஏற்படுத்தப்பட்டது. அது நாம் அடைந்திருக்கிறோமா? பொருட்களை, அதாவது இந்திய நுகர்வோர் பொருட்களை நாமே தயாரிக்கிறோமா? இப்போது எந்த நிலையில் இருக்கிறோம்? அந்த மேக் இன் இந்தியா எந்த அளவில் நம்மை வளர்ச்சியில் கொண்டு சென்றிருக்கிறது? அல்லது நாம் சரிந்திருக்கிறோமா, மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோமா? சந்தை வளர்ச்சி வளர்ந்திருக்கிறதா? பொருளாதாரம் எப்படி உயர்ந்திருக்கிறது? இந்திய ரூபாயின் மதிப்பு என்னவாக இருக்கிறது? பொதும பொதுவாக சொல்ல போனால் தமிழ் மன்னிக்கணும், இந்திய மக்களின் வாங்கும் சக்தி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது? இதையெல்லாம் ஒரு சற்று விரிவாக ஆராய ஆராயக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, தற்சார்பு இந்தியா, அதாவது தன்னை நாம் உற்பத்தி செய்யும் நாடாக இருக்க வேண்டும். உலகத்தின் எந்த மூலையில் இருக்கும் நாட்டிற்கும் சென்று நம் பொருட்களை விற்றுக் கொள்ளுங்கள், ஆனால் உற்பத்தி செய்யும் நாடு நம் நாடாக இருக்க வேண்டும் என்று மோடி அவர்கள் அறிவித்தார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன? தற்சார்பு தற்சார்பு இந்தியா என்றால் உற்பத்தியை அதிகரித்து இறக்குமதியை குறைக்க வேண்டும். நாம் நம் நாட்டிலேயே பொருட்களை அதிக அளவில் உற்பத்தி செய்து விற்பனை செய்யும் நாடாக இருக்க வேண்டுமே தவிர இறக்குமதி செய்யும் நாடாக இருக்கக்கூடாது. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம் வளங்களை பெருக்க வேண்டும், உற்பத்தி திறன்களை அதிகரிக்க வேண்டும், திறன் சார்ந்த தொழிலாளர்கள் அதிகமாக இருக்க வேண்டும். இவைகளை கையாளக்கூடிய துறைமுகங்கள், போக்குவரத்து தளங்கள், உள்கட்டமைப்பு, நாட்டினுடைய உள்கட்டமைப்பு என்று பல்வேறு அம்ச அம்சங்களை சார்ந்தது மேக் இன் இந்தியா. இது ஒருத்தர் தொழில் தொடங்கணும்னு நினைச்ச உடனே அவரே உற்பத்தி பண்ணி வெளிநாட்டில் வித்துருவாருன்னு ஒரு சிம்பிளாக ரெண்டு லைனில் முடிக்க முடியாது. It is not the cinema shooting. இது வந்து ஒரு பெரிய திட்டமிடுதலில் தொடங்கி அதை முடித்து வைக்கும் வரை உள்ள வரக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய திட்டம். சரி, இவங்க சொன்னது என்ன? Atma Nirbhar Bharat, make in India. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மோடி, இதே இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு உலகின் எந்த நாட்டிற்கும் விற்பனை செய்யுங்கள், உற்பத்தியை இங்கே தொடங்குங்கள் அப்படின்னு கூறிய முழக்கம், நாம் உலகளவில் உலகளவில் போட்டி போட முடியும் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இது இந்த சிங்கம் இதுல சிவாஜி படத்துல ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி, இனி நான் நான் போகும் பாதை சிங்கப்பாதை தான் அப்படின்னு புல்லரிக்க வைத்த ரஜினியை போலவே அப்போது நாம் போகும் பா சுயமான உற்பத்தி, அனைத்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு அப்படின்னு ஒரு சிங்கத்தின் பாய்ச்சல் அவருடைய பேச்சில் இருந்ததாகத்தான் எல்லோரும் மாஸ் வசனமாகத்தான் உணர்ந்தார்கள். ஆனால் அவர் அவருடைய லோகோ கூட ஒரு சிங்கத்தின் பாய்ச்சல் இருக்கிற மாதிரி ஒரு சிங்க உருவ லோகோ தான் உருவாக்கப்பட்டது. இந்த சிங்க லோகோவே உள்ள வெளிநாட்டு உருவாக்கம் தான் அப்படின்னு ஒரு சர்ச்சை அப்பவே இருந்தது. அது வேற, அதை வச்சுக்குவோம். பத்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்து நிதியாண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று தேதி வந்து முப்பது ஆகஸ்ட். இந்த இந்த பத்து ஆண்டுகளுக்குள் அது அந்த சிங்கம் எத்தனை அடி பாய்ந்திருக்கிறது? இது மேக் இன் இந்தியா சிங்கம் எத்தனை அடி பாய்ந்திருக்கிறது? பதினாலாம் ஆண்டு மேக் இன் இந்தியா தொடங்கிய போது உற்பத்தி துறையில் இந்தியாவினிடம் உள் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, ஐயா நல்லா தெரிஞ்சுக்கங்க, பதினாலுல உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி பதினா இருபத் அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜிடிபி இருபத்தையாக உயர்த்துவது, இந்தியாவினுடைய அந்நிய நேரடி முதலீடை எஃப்டிஐ அதிகரிப்பது, ஏற்றுமதி இறக்குமதி இடைவெளியை குறைப்பது, வேலையில்லா திண்டாட்டத்தை குறைப்பது அப்படின்னு நான்கு பெரிய லட்சியங்கள் தான் அந்த மேக் இன் இந்தியாவோட இது. அப்போ இந்த உயர்ந்த நோ நோக்கங்கள் வந்து நிறைவேறியிருக்கா? புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது? சரி, ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக அரசு பதினாறு புள்ளி ஏழு பர்சன்ட் பர்சன்ட்லேருந்து உற்பத்தி துறையினுடைய ஜிடிபியை ஜி சாரி அந்த ஜிடிபியை உற்பத்தி துறையின் ஜிடிபி பங்களிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள, அதுக்கு பின்னாடி இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா மாற்றினாங்க, அது வேற விஷயம். இலக்கு முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு சதவீதமாக உயர்த்துவோம். இதுலேருந்து பதினாறு புள்ளி ஏழு பர்சன்ட்லேருந்து கிட்டத்தட்ட பதினேழுன்னு வச்சுக்கோங்க, இருபத்தஞ்சு கொண்டு வந்துடுவோம். அது அப்படின்னா என்ன அர்த்தம்? எட்டு சதவீதம் உயர்த்த போகிறோம்னு அர்த்தம். ஆனால் தற்போது இந்தியாவின் ஜிடிபி இதன் பங்கு பதினஞ்சு புள்ளி ஒன்பது, பதினாறு தான். அப்போ பதினேழு இருந்துச்சு, பதினாறு புள்ளி ஏழு இருந்தது. இன்னைக்கு வந்து எவ்வளவு? பதினஞ்சு புள்ளி ஒன்பது. அதை விட மோசமாக தான் போயிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து விட மோசமான நிலைக்கு போயிடுச்சுன்னா ஆண்டுக்கு பன்னெண்டுலேருந்து பதினாலு சதவீத வளர்ச்சியை பதிவு செய்து தொடர்ந்து பராமரிப்போன்ற இலக்கை ஒருபோதும் அவங்க நெருங்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் உற்பத்தி வளர்ச்சி விகிதத்தின் சராசரி ஐந்து புள்ளி ஒன்பது தான். ஆனால் அவன் இலக்கு வச்சது பன்னெண்டுலேருந்து பதினாலு பர்சன்ட். ஆனால் ஐந்து புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் தான் வந்திருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் கூட வரல. வெளிநாட்டு முதலீடு எதிர்பார்த்த அளவு வராததும் உள்நாட்டு நிறுவனங்கள் பெரிய அளவில் உற்பத்தி செய்யாதும் இதற்கு காரணம் அப்படின்னு ஒரு காரணம் இருக்குது சொல்றாங்க அரசாங்க புள்ளி விவரங்கள். இருந்தாலும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக பரவி பதவியேற்ற பாஜக அரசு பதினாலு முக்கிய துறைகளை வந்து அடையாளம் பார்த்து உற்பத்தி இணைப்பு ஊக்குவிப்பு திட்டம் பிஎல்ஐ அப்படி அறிமுகப்படுத்தி மேக் இன் இந்தியா திட்டத்தை உயிர்ப்போடு வைத்திருக்கும் முயற்சியில் இறங்குனாங்க. எப்போ? ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்தப்போ பத்தொம்போது.
அப்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் எழுபத்தெட்டு சதவீத மொபைல்கள் வந்து அப்போ என்ன நிலைமை அப்படின்னா எழுபத்தெட்டு சதவீத மொபைல்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இப்போ தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மொபைல்கள் இந்தியாவில் தான் உற்பத்தி ஆகுது. நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபது சதவீதம் ஐஃபோன்கள் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்றன. சென்னையில் உள்ள ஃபாக்ஸ்கான் ஆலை சீனாவில் மிகப்பெரிய ஐஃபோன் தொழிற்சாலைக்கு மாற்றாக மாறி வருது. ஃபாக்ஸ்கான் ஆலை, right. Foxconn, Dixon technology, Samsung electronics ஆகிய நிறுவனங்கள் மூலம் மொபைல் ஃபோன்கள், தொலைத்தொடர்பு சாதனங்களோட உற்பத்தி அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் சொல்லுது. ரைட். அடுத்து மருத்துவத்துறை. அமெரிக்காவுக்கு தேவையான நாற்பது ச சதவீதம் ஜெனரிக் மருந்துகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகளை உற்பத்தி செய்யும் நாடு செய்யும் இந்தியா ஒரு மருந்தை உருவாக்க தேவையான மூலப்பொருட்களான active pharmaceutical ingredient active pharmaceutical ingredient வந்து அப்படின்னு சொல்லப்படுகிற ஏபிஐ அப்படிங்கிற உற்பத்தி செய்கிறது. ஒரு மருந்து தேவையான மூலப்பொருட்களை நாற்பது சதவீதம் ஜெனரிக் மருந்துகளை ஏற்றுமதி செய்கிறோம். எங்கள் வெளிநாட்டுக்கு, அமெரிக்காவுக்கு தேவையான அமெரிக்காவோட தேவையிலே நாற்பது பர்சன்ட் ஜெனரிக் மருந்து நம்ம தான் பண்ணுறோம். ஆனால் ரா மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற உற்பத்தி அதையும் தேவையான மூலப்பொருட்களையும் ஆக்டிவ் பர்ச ஃபார்மாசிட்டிக்கல் இன்கிரீடியன்ட்லையும் பண்ணுறாங்க. இது மேக் இன் இந்தியா லோகோவில் இருக்க சிங்கம் அரிமா அப்படின்னு பாடிக்கொண்டே உற்பத்தியில் முன்னோ முன்னோக்கி செல்லும் சாதனையாக பார்க்கப்படலாம். ஏன்னா மூலப்பொருட்கள்லேயே நம்ம நாற்பது சதவீதம் நம்ம இங்கே பண்ணிடுறோமே, இங்கே தான் நம்ம உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் இது எல்லாமே ஒரு மாயை அப்படின்னு அறிக்கை சொல்கிறாங்க. எப்படி தற்சா தற்சார்பு இந்தியான்னா உற்பத்தியை அதிகரித்து இறக்குமதியை குறைக்கணும். ஆனால் வெளிநாட்டு பொருட்களை சார்ந்திருப்பதையும் குறைத்து உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கணும்ல. இப்போ ரா மெட்டீரியல்ஸ் வெளிநாட்டிலேருந்து வருது அப்படின்னா என்ன ஆகும்? அதிகமாக வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறோம். ஆனால் மேலே சொல்லப்பட்ட மொபைல் உற்பத்திக்கு தேவையான எழுபது சதவீத உள்ளீட்டு பொருள், அதாவது அந்த ரா மெட்டீரியல்ஸ் சீனாவிலிருந்து இறக்குமதி ஆகுது. அதாவது மொபைல்களோட உள்ளூர் மதிப்பு, லோக்கல் வேல்யூ ஆட் அப்படிங்கிறது ஆறுலேருந்து முப்பது சதவீதம் மட்டும்தான். அதாவது ஐஃபோன்களுக்கு ஆறுலேருந்து எட்டு சதவீதம், சாம்சங் மொப மொபைலில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதம் இந்தியாவில் உருவாகுது ரா மெட்டீரியல் வச்சு, இங்கே கிடைக்கிற பொருட்களை வச்சு. மேலும் ஆப்பிள் நிறுவனத்துக்கான சீனா நூற்றி ஐம்பது விநியோக டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. இரநூத்தி ஐம்பத்தொம்போது ஆலைகள், முழு சங்க உற்பத்தி சங்கிலி, அதாவது இந்த செயின் மேனேஜ்மெண்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, ரா மெட்டீரியல் இங்கே தான் கிடைக்கும், எல்லாமே அங்கே தான். இரநூத்தி ஐம்பத்தொம்போது ஃபேக்ட்ரிஸ், நூற்றி ஐம்பது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வச்சுருக்காங்க. உற்பத்தி சங்கிலி அந்த செயின் செயின் மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கியிருக்காங்க. இந்தியாவில் இதன் ஒரு சிறு பகுதி மட்டும்தான் உருவாக்கப்படுது ஐஃபோனில். அவங்க பண்ணுற மாதிரி நம்ம ஒரு சின்ன பகுதி பண்ணுறோம். அதே போல் மருத்துவத்துறையில் தயாராகும் ஜென்ரிக் மருந்துகளுக்கு தேவையான மூலப்பொருட்களும் ஏபிஐன்னு சொல்கிறோம் இல்லையா, அது சீனாவிலிருந்து தான் இறக்குமதி செய்யப்படுது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஏபிஐ எழுபத்தஞ்சு சதவீதம் என்பதிலிருந்து எழுபத்தி ரெண்டாக மட்டும்தான் இப்போ குறைஞ்சிருக்கு ஜென்ரிக் மருந்துக்கு மட்டும். அப்போது இன்னும் ரெண்டாயிரத்தி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எழுபத்தி ரெண்டாக குறைஞ்சிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜிடிபி இருபத்தஞ்சு புள்ளி ஒன்பது அஞ்சு இருந்த இறக்குமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது ஆறாக மாறி இருக்கு, குறைஞ்சிருக்கு. இது சொற்ப அளவில் நடந்திருக்க மாட்டோம். ரெண்டு சதவீதம் அந்த ஜென்ரிக் மருந்துக்காக நம்ம மூலப்பொருட்களை இறக்குறது ரெண்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. சரி, இது இந்தியாவின் இறக்குமதி சற்று குறைந்தாலும் தற் தற்சார்பு நிலையை எட்டியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பின்னாடியில் இருக்கும். இறக்குமதியில் முழுசாக நம்ம நம்மளை சார்ந்து இல்லையே, இது எட்டப்படலை அப்படிங்கிறத இந்த இந்த புள்ளி விவரங்களை உணர்த்துது. இதை எளிமையாக சொல்லணும்னா, நம்ம சமையலில் சாம்பார் சாம்பார் பண்ணுறோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு பருப்பு காய்கறி எல்லாத்துலேருந்தும் பக்கத்து வீட்லேருந்து வாங்கிட்டு வந்து சாம்பார் மட்டும் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் இது. இது ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் சுமார் நாலு புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாயாக கிட்டத்தட்ட அறுபத்தோரு பில்லியன் டாலர் இருந்த ஏற்றுமதி இறக்குமதி இடைவெளி இடைவெளி வந்து இவ்வளோ இருந்திருக்கு, அறுபத்தோரு பில்லியன் டாலர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அஞ்சு புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாயாக, அதாவது எழுபத்தி மூணு பில்லியன் அறுபத்தி ஒன்று எழுபத்தி மூணு பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கு. பத்து ஆண்டுகளில் இந்த இடைவெளி சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய் பன்னிரெண்டு பில்லியன் டாலர் அதிகரிச்சிருக்கு. இது அமெரிக்க டாலருக்கான தேவையை அதிகரிக்குது. ஏன்னா நீங்கள் வாங்கணும்னா அமெரிக்கன் டாலர் வச்சு வாங்க முடியும், இந்திய ரூபாய்க்கு மதிப்பில்லை. இது அமெரிக்க இது இதனால் பெட்ரோல் விலை, உற்பத்தி செலவு, பணவீக்கம் இதெல்லாம் அதிகரித்திருக்கிறது. அப்போ இந்த பற்றாக்குறை கடன்களை அடைய அதிகரித்து பொருளாதாரத்திற்கு மேலும் சுமையை தான் இது உண்டு பண்ணியிருக்குங்கிறது தான் புள்ளி விவரத்தை வச்சு தான் நான் பேசுகிறேன். அந்நிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் முப்பத்தாறு பில்லியன் டாலர் இந்தியா முதலீடு செய்யப்பட்டது. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தாறு பில்லியன் டாலர். அப்போ அஞ்சு புள்ளி மூணு பில்லியன் டாலர் திரும்ப பெறப்பட்டது பதினாலில் முதலீடு செய்யப்பட்டதுலேருந்து அஞ்சு புள்ளி மூணு பில்லியன் டாலர். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபத்தோரு பில்லியன் டாலர்ஸ் அந்நிய முதலீடு செய்யப்பட்டாலும் நாற்பத்தி நாலு புள்ளி நாலு பில்லியன் டாலர்கள் திரும்ப பெறப்படுது. அதாவது முதலீடு பண்ணிட்டு திரும்ப எடுக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த சந்தை சரியில்லைன்னு அர்த்தம். தற்போது இந்தியாவுக்கு எவ்வளவு முதலீடு வருகிறதோ அதே அளவு பணமும் வெளியேறுது. ஏன்னா நம்ம இறக்குமதியை வேற பண்றோம். முதலீடு பண்றவங்க தான் பணத்தை திருப்பி எடுக்கிறாங்கன்னா அதுக்கு சந்தை சரியில்லை, மார்க்கெட் is not valid அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, நாம் இறக்குமதிக்காக கொடுக்குற டாலரோட மதிப்பு அதிக டாலரோட தேவை அதிகரிக்கிறதுனால நம்மளுடைய அந்த எஃப்டிஐ குறையுது. ரைட்? சரி, இது எலக்ட்ரானிக்ஸ் வணிகம் அல்லது மின் மின் வெளிநா வெளிநாட்டு நேரடி முதலீடு இந்தியாவுக்கு பெறுவதாக அர அரசு வந்து பெருமைப்படுறாங்க. நெருக்கமாக பார்த்தா அந்த பணத்தின் பெரும்பகுதி உற்பத்தி துறையை தொடவே இல்லை.
மேக் இன் இந்தியா எங்கே வருது? அது வந்து எலக்ட்ரானிக்ஸ் வணிகம், கமர்ஸ் கமர்ஷியல், அதாவது பிஸ்னஸ் வேறு, மேனுஃபேக்சரிங் வேறு. வணி இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, வணிகம் அல்லது மென்பொருளுக்கு ச சாஃப்ட்வேருக்கு செலவு பண்ணுறோம். உண்மையான தொழில்துறை மூலதனம் என்பது விநியோக சங்கிலிகளை உருவாக்கும், அதாவது டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க்கை வந்து உருவாக்கணும், தொழிலாளர்களை பயிற்றுவிக்கணும். ஏன்னா திறன் சார்ந்த தொழிலாளர்கள் தான் உற்பத்திக்கு ஏற்ற தொழிலாளர்களாக மாறுவாங்க. க உள்கட்டமைப்பை மாற்றணும். ஏற்கனவே நான் அந்த பதிவோட ஆரம்பத்திலே சொன்னேன், உள்கட்டமைப்பை மாற்றணும். அந்த வகையான மூலதனம் இங்கே வரவில்லை. நம் நான் முதலீடு செய்த நிறுவனங்களான ஃபாக்ஸ்கான் போன்றவை இந்தியாவை திறமைமிக்க ஸ்க்ரூ டிரைவர் லைனாக தான் பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா இறக்குமதி பொருள், ஏன்னா ரா மெட்டீரியல் இங்கே இல்லையே, அவங்க இறக்குமதி பண்ண தானே பண்ணுறாங்க. நம் அரசியல்வாதிகள் ஒரு புதிய அசம்பிளிங் லைன் திறக்கப்படும் ஒவ்வொரு முறையும் பளபளப்பான மாநாடுகளை நடத்தி வண்ணமயமான அறிக்கைகளை அச்சடித்து தங்களை தாங்களே உற்பத்தியின் ராஜான்னு காட்டிக்கொள்கிற பாராட்டிக்குவாங்க. நாங்கள் தான் மேக் இன் இந்தியா பண்ணோம், அந்நிய முதலீடெல்லாம் ஏற்றுக்கிட்டோம், make in assemble in India அப்படிங்கிறத மறைச்சு மேக் இன் இந்தியாவாக காட்டிக்கிட்டாங்க. மேக் இன் இந்தியா வெற்றி பெறாததுக்கு வேறு சில முக்கிய பிரச்சனைகள் காரணமாக இருக்குது. அது என்ன? முதல் முதலாவதாக இந்த சிவப்பு நாடா நடைமுறைன்னு சொல்லுவாங்க பொதுவாக அரசாங்க நடைமுறைகளை. அதாவது அரசு துறைகளில் செய்யப்படும் காலதாமதம், அதான் அந்த ரெட்டு ரெட் டேப். இந்தியாவில் ஒரு நிறுவனத்தை பதிவு செய்ய பதினஞ்சுலேருந்து முப்பது நாள் ஆகுது. ஆனால் முழு செயல்பாட்டை தொடங்க நிலம் வாங்குறது, சுற்றுச்சூழல் அனுமதி, கட்டுமானம் இதெல்லாம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒன்று புள்ளி அஞ்சுலேருந்து அஞ்சு வருஷங்கள் வரைக்கும் ஆயிடுது. இதனால் நிறுவனங்களுக்கு மாதம் சில கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. வேறு நாடுகளுக்கு, அதனால வேறு நாடுகளுக்கு போயிடுறாங்க. உதாரணமாக வியட்நாமில் முழு செயல்பாட்டை தொடங்க ஆறு மாதம் மட்டும்தான் எடுக்கப்படுது. அப்படிங்கிறதுனால வியட்நாம் போகிறாங்க. மேலும் சுற்றுச்சூழல் அனுமதி, நிலம் கையகப்படுத்துதல், உள்கட்டமைப்பு பிரச்சனைகள் ஆகியவும் பெரிய அளவு தற்சார்பை பாதிக்குது நம்ம நாட்டில். வியட்நாமுக்கு எப்படி ஈஸியாக இருக்கு, நம்ம நாட்டில் அது இல்லை. ஓகே, இந்தியாவில் சரக்கு ரயில்கள், அதாவது இது ரொம்ப முக்கியமானது. அதான் உள்கட்டமைப்பில் அது ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வந்து ரா மெட்டீரியல் கொண்டு போகணும், உற்பத்தி பண்ண பொருளை அந்த விநியோகஸ்தர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் கொண்டு போகணுன்னா அந்த சேவைத்துறை, சர்வீஸ் செக்மெண்ட், அது சாலை வழியாகவும் சரி, ஒரு பெரிய நீங்கள் கடல் வழியாகவும் சரி, விமானம் மூலமாகவும் சரி, இது எதுவாக இருந்தாலும், ஆனால் மேக்சிமம் ட்ரெயின், அந்த தொடர் வண்டியை தான் எல்லோரும் விரும்புவாங்க. சரக்கு ரயிலுடைய சராசரி வேகம் வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர். இது கம சரக்கு ரயில்கள், பேசஞ்சர் வெஹிக்கிள் இல்லை. ஆனால் சீனாவில் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். இந்தியாவில் லாரி மணிக்கு வந்து இருபதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தான் போக முடியும். டிராஃபிக் அது இதுன்னு ஏற்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனால் சீனாவில் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில், அறுபது கிலோமீட்டர். மும்பை துறைமுகத்தில் கப்பல்களின் சராசரி திரும்பும் நேரம் ரெண்டு நாளைக்கு மேலே, அன்லோடிங் பண்ணிட்டு திரும்ப போகிற இது. ஆனால் வியட்நாமில் ச வியட்நாமில் இருக்க சைகோன் துறைமுகத்தில் இருபத்தொன்று இருபத்தோரு மணி நேரத்தில் வெளியே வந்துடுறாங்க. இங்கே எப்படி ரெண்டு நாளைக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ், அங்கே டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ். இந்தியாவின் மிகப்பெரிய துறைமுகமான முந்த்ரா துறைமுகம் அப்படின்னு அழைக்கப்படுற நூற்றி எண்பது மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகளை அதனால் க ஹேண்டில் பண்ண முடியும் ஒரு நாளைக்கு, நூற்றி எண்பது மில்லியன் டன். ஆனால் சீனாவில் பல துறைமுகங்கள் ஒன்று புள்ளி பதினேழு பில்லியன் டன், அது மில்லியன் டன், இது பில்லியன் டன், அதை கிட்டத்தட்ட ஒரு பத்து மடங்கு அதிகம் கையாள முடியும். மேலும் இந்தியாவில் ரெண்டு சதவீத இளைஞர்களுக்கு தான், தொழிலாளர்களுக்கு தான் தொழில்முறை திறன் சான்றிதழ் இருக்கு. இது என்ன சொல்றது, இவங்களுக்கு கெப்பாசிட்டி, தொழில் சார்ந்த திறன் கெப்பாசிட்டி இது எவ்வளவு இருக்குது? ரெண்டு சதவீதம் தான் இருக்குது இந்தியாவில். இது தென்கொரியாவில் தொண்ணூத்தாறு பர்சன்ட்டு, ஜப்பானில் எண்பது பர்சன்ட்டு, சீனாவில் நாற்பது பர்சன்ட்டு, வியட்நாமில் பன்னிரெண்டு பர்சன்ட்டு. அப்போது நாம் ஜெயிப்போம், நாம் ரெண்டு. ஓகே, மேக் இன் இந்தியா மூலம் பத்து கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டு கோடிக்கும் குறைவான வாய்ப்புகள் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா இந்த ஸ்கில் இல்லை. ஸ்கில் இல்லாதவங்களை எப்படி வந்து ஒரு நிறுவனங்கள் எடுக்கும்? இந்தியாவில் முப்பது சதவீத பட்டதாரிகள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இது உலகளவில் மிக உயர்ந்த வீதங்களில் ஒன்றுன்னு சொல்லப்படுது. இந்தியாவின் கல்வி முறை மிக மோசமாக இருக்கிறது. முப்பத்தஞ்சு பர்சன்ட் பிஏ பிடெக் பட்டதாரிகள், எழுபத்தஞ்சு சதவீதம் டிப்ளமோ பாலிடெக்னிக் டிப்ளமோ முடித்தவங்க, அறுபது சதவீதம் ஐடிஐ சான்று பெற்றவர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. எல்லாம் டெக்னிக்கல் எஜுகேஷன். இது உண்மை என்னன்னா, இந்தியா ஒருபோதும் தொழில்துறைக்கான சூழலை உருவாக்கலை. ஆனால் நம்ம போல மக்கள் தொகை கொண்ட அண்டை நாடான சீனா தொழிற்சாலைகளை மட்டும் கட்டலை, உற்பத்திக்காக வடிவமைக்கப்பட்ட நகரங்களை உருவாக்குகிறது. உற்பத்திக்காக வடிவமைக்கப்பட்ட நகரம்லாம் இந்த planned city for the industry, SIPCOT நம்ம சொல்கிறோம், அது மாதிரி நகரங்களை உருவாக்குது. ஷன்ஜன் அப்படிங்கிற நகரத்தில் உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு உதிரிப்பாகமும் ஒரு மணி நேரத்தில் கிடைக்கும். வடிவமைப்பாளர்கள், பொறியாளர்கள், தளவாட வழங்குனர்கள், அதாவது இந்த அக்சசரிஸ் கொடுக்குறவங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, கருவி உற்பத்தியாளர்கள், மெஷின் மேனுஃபேக்சர்ஸ், விநியோகஸ்தர்கள் அனைவரும் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க. ஸோ the transit cost வந்து கம்மியாகுது. அதனால தான் சீனாவுக்கு நா நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே அதிக ரயில்களை, அதிவேக ரயில்களை அது கட்டியிருக்கு. எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில். உள்நாட்டு தொழிற்சாலை மண்டலங்களை ஆழ்கடல் துறை துறைமுகங்களுடன் துல்லியமாக இணைச்சிருக்கு. ஆனால் இந்தியா, அதாவது உள்நாட்டில் ஒரு தொழிற்சாலை இருக்குன்னா துறைமுக எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா ஹார்பர் தான், எது கப்பலில் தான் செய்ய முடியும். அந்த ஹார்பரை வந்து அந்த ஃபேக்ட்ரியோட பக்கத்தில் பக்கத்தில் இணைக்கிறாங்க. இதெல்லாம் பிளானிங். ஆனால் இந்தியா நினச்சி பார்க்க முடியுமா? மும்பை அகமதாபாத் இடையே ஒரு புல்லட் ரயில் பாதையை முடிக்க இன்னும் போராடுது. இன்னும் வரல புல்லட் ரயில், இன்னமும் ட்ரையலில் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பதிவு செய்யப்படும் வரை இன்னும் முடியலை. அதே காலகட்டத்தில் சீனாவில் லாவோஸில் ஒரு முழுவேக அதிகர அதிவேக ஒரு முழு அதிவேக ரயில் வடிவ வலையமைப்பை புதிதாக உருவாக்கிடுச்சு அந்த நெட்வொர்க்கை. மேலும் இந்தியாவின் தளவாட செலவு ஜிடிபியில் வந்து பதினாலு பர்சன்ட் தளவாடங்கள்னா அந்த அக்சசரிஸ், சீனாவில் இது வெறும் எட்டு பர்சன்ட்.
அப்போ யார் ஜெயிக்க முடியும்? தளவாடங்கள் அக்சசரிஸுக்கே அவ்வளோதான் இருக்குது செலவு, எட்டு பர்சன்ட் தான், இங்கே பதினாலு பர்சன்ட். மின்வெட்டு, பவர் கட் வந்து இங்கே அதிகம், ட்ரக் போக்குவரத்து தாமதம், டிரான்சிட்டு, சுமாரான பாதைகள், ரோடு ஒன்றும் பெரிய ஸ்டாண்டர்ட் கிடையாது, அதெல்லாம் சேர்ந்து இங்கே செலவு அதிகரிக்குது. ஆனால் இந்திய உற்பத்தியில் ஒரு பொருள் தொழிற்சாலையை விட்டு வெளியேறுவதற்கு முன்பே சந்தையில் குறைவான போட்டித்தன்மையை கொண்டதாக மாறிவிடுது. அது மேனுஃபேக்சரிங் பண்ணி வெளியே வர்றதுக்கு முன்னாடியே ப்ரைஸ் குறைஞ்சிருது. இதனால் பொருள்கள் தேங்குகின்றன, செலவுகள் உயர்கிறது, முதலீட்டாளர்கள் பின்வாங்குறாங்க. ஏன் இந்த இந்த காரணங்கள்லாம் நீங்கள் நல்லா பாருங்க. அந்த பொருள் மார்க்கெட்டுக்கு வரதுக்கு முன்னாடி விலை குறைஞ்சிருச்சுன்னா ஆகும். என்ன காரணத்தினால குறையுது ஆராயணும். ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நேரத்தில் உண்மையான உற்சாகம் இருந்தது. இது மேக் இன் இந்தியா. மக்கள் வந்து நம்புனாங்க, முதலீட்டாளர்கள் ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் இந்த அரசு தீவிரமான சீர்திருத்தங்களுடன் தொடரவில்லை, மாறாக அதை பிராண்டிங் பண்ணிட்டாங்க. கேமராக்களுக்கு முன்னே நின்று ஸ்மைல் பண்ணி அதை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. மேக் இன் இந்தியா சிங்கத்துக்கு பத்து வயசு ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பித்தது, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மோடி சொன்ன பாய்ச்சலில் எவ்வளோ தூரம் போயிருக்கும் அப்படின்னு அந்த சிங்கத்திட்ட ஒரு கேள்வியை வச்சிங்கன்னா அந்த அந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அந்த நைன் சிக்ஸ்னு ஒரு படம் வந்துச்சா, அந்த படம் நான் சரியாக பார்த்து பார்க்கல. ராம் ஜானோட சொல்வது போல் எங்கே தொடங்கினமோ அங்கேயே நிற்கிறேன் ஜானோ அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அந்த சிங்கம் தூங்கி செல்கிறது. ஸோ ஆரம்ப ஆரம்பித்த இடத்துலையே நின்றுட்டு இருக்கோங்கிறது தான் மேக் இன் இந்தியாவுடைய நிலைமையாக இருக்கிறது. இது வந்து அரசியல் பதிவோ அல்லது ஒரு அரசை குற்றம் சாட்ட வேண்டும் என்றோ இல்லை ஒரு இந்த அரசை நடத்துகின்ற ஒரு கட்சியை மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று, அது பெரும்பான்மை வெற்றியோ இல்லையோ அது வேற, மூன்றாவது முறையாக ஒரு பிரதமரை நம்பி, மோடியை நம்பி, மோடிஜியை நம்பி, பிரதமர் திரு மாண்புமிகு மோடிஜியை நம்பி இந்த நாட்டை ஒப்படைத்திருக்கிறார்கள். மேக் இன் இந்தியா சொன்ன இடத்துலேருந்தே பின்வாங்கியிருக்குங்கிறதா நான் இவ்வளோ நேரம் போட்ட பதிவிலே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. என்ன செய்ய போகிறார் மோடி? பொறுத்திருந்து பார்ப்போம், நம்பிக்கையுடன் காத்திருப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.